அன்பான சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 23வது இறை வார்த்தை. பாவத்துக்கு கிடைக்கும் கூலி சாவு, மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் சொல்லப்படுகிற சாவு என்ற அந்த இறை வார்த்தையானது திரு வெளிப்பாடு புத்தகம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கும் இரண்டாம் சாவாகிய நெருப்பு ஏரியை, நரகத்தை குறிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு புனித பவுல் இரண்டு காரியங்களை குறித்து பேசுகிறார். ஒன்று, இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு, மற்றொன்று சாவு. இந்த உலக வாழ்க்கையில் நாம் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று நாம் வாழ்வோம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையின் முடிவில் விண்ணக ராஜ்யத்தில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நித்தியத்திற்கும் வாழ்வோம் என்றும், மாறாக இந்த உலக வாழ்க்கையில் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய மறுத்து ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் ஆண்டவரின் கட்டளைகளை மீறி நெறிகேடாக செயல்பட்டு தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளை இழந்து வாழ்வோம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையின் முடிவில் சாத்தானோடு இணைந்து நரகத்திலே நித்தியத்திற்கும் நாம் வேதனையை, அழிவை சந்திக்க வேண்டி இருக்கும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்களை பார்த்து, இதோ உங்களுக்கு முன்பாக நான் வாழ்வையும் சாவையும் வைக்கிறேன், உங்களுக்கு முன்பாக ஆசீரையும் சாபத்தையும் வைக்கிறேன், நீங்களும் உங்கள் சந்ததியாரும் வாழ்ந்திருக்கும் பொருட்டு வாழ்வை தெரிந்து கொள்ளுங்கள் என்று கடவுள் இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்வதாக இணை சட்டம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அங்கு கடவுள் இஸ்ரவேல் மக்கள் முன்பாக வாழ்வையும் சாவையும் வைக்கிறார், ஆசீரையும் சாபத்தையும் வைக்கிறார். இவ்வாறு வாழ்வையும் சாவையும் ஆசீரையும் சாபத்தையும் இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக வைத்த கடவுள் இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்லுவார், உங்கள் சந்ததியார் வாழ்ந்திருக்கும் பொருட்டு நீங்கள் வாழ்வை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இங்கு புனித பவுலும் நமக்கு முன்பாக இரண்டு காரியங்களை வைக்கிறார். ஒன்று, இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு, மற்றொன்று சாத்தானோடு இணைந்து வாழக்கூடிய இரண்டாம் சாவாகிய நரகம், நெருப்பு ஏரி. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இவை இரண்டில் நாம் எதை தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்பது முக்கியமல்ல.
எதை தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. விண்ணக ராஜ்யத்தின் சொந்தக்காரர்கள் ஆகிய நாம், விண்ணக ராஜ்யத்தின் உரிமையாளர்களாகிய நாம் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து கடவுள் கட்டளைகளை கடைபிடித்து இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று வாழ்ந்து நாம் அனைவரும் அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும். நம்மில் யாரும் பாவ வாழ்க்கை வாழ்ந்து சாத்தானோடு இணைந்து நரக நெருப்புக்கு செல்லக்கூடாது என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லி நாம் அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட மக்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே வரப்போகிற ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட அந்த தெய்வீக அருளை காத்து கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால், தெய்வீக அருளில் நிலைத்து நின்று நாம் வாழ்வோம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையின் முடிவில் நாம் வெண்ணாடை அணிந்தவர்களாய் ஆண்டவர் இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்தில் நடந்து வருவோம் என்று திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தையும், ஆண்டவர் இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்தில் அரியணையில் நாம் அமர்ந்திருப்போம் என்று திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தையும் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, அழிந்து போகும் சிற்றின்பத்திற்காக நித்தியத்திற்கும் வாழப்போகிற அந்த நிலை வாழ்வை ஒரு நாளும் இழந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாம் நிலைத்து நின்று வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள், உம்மால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய அடிமைகளாக வாழ்ந்து உம்முடைய கட்டளைகளை இந்த உலகில் முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாங்கள் நிலைத்து நின்று வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.